பத்மம் என்றால் தாமரை என்று பொருள். மகாலட்சுமியை நம் இல்லத்துக்கு வரவேற்க நிலைவாசலில் தாமரை கோலம் அரிசி மாவினால் போடலாம். ஐப்பசி மாதம் வளர்பிறை துவாதிசையில் மகாலட்சுமியான துளசி தேவி ஸ்ரீமான் நாராயணனை திருமணம் செய்ததாக வரலாறு இருக்கிறது. துளசி மாடம் வைத்திருப்பவர்கள் காலையில் பிரம்ம முகூர்த்தத்திலோ அல்லது மாலை 6 மணிக்கோ விளக்கு வைத்து வணங்கலாம். பாற்கடலில் தோன்றிய மகாலட்சுமிக்கு தாமரை மலர், தாழம்பூ, பிரம்ம கமலம், மாதுளைப்பூ, பாரிஜாதம், ஜாதி மல்லி, செவ்வந்தி போன்ற மலர்கள் மிகவும் பிடித்தமானவை. இதில் நமக்கு என்னென்ன மலர்கள் கிடைக்கிறதோ அதை வைத்து நம்ம பூஜிக்கலாம். நானும் எங்கள் வீட்டில் துளசி பூஜை செய்துவிட்டு மகாலட்சுமிக்கு சிறப்பு பூஜை ஒன்று செய்தேன். உங்களோடு அதை பகிர்ந்து கொள்கிறேன். நம்பிக்கையோடு இது மாதிரியான பூஜைகள் நம் வீட்டில் செய்தால் சுப நிகழ்வு நடக்கும் என்பது உறுதி. அஷ்ட ஐஸ்வர்யங்கள் பெற்று சந்தோஷமாக வாழ்வதற்கு மகாலட்சுமிக்கு மிகவும் பிடித்தமான பொருட்களை வைத்து வணங்கியிருக்கிறேன். மாத்தோரணம், தாமரை, குண்டு மல்லி, ஜாதி மல்லி, பன்னீர் ரோஜா, நெல்லிக்காய், வெள்ளி காசுகள், தங்கம், வலம்புரி சங்கு, நெல்லி மரத்தின் இலைகள், மருதாணி இலைகள், அவற்றின் மீது நெய் தீபமும் ஏற்றிருக்கிறேன். தானியலட்சுமி அம்சமான பச்சரிசி, துவரம்பயிறு, கற்கண்டு இவைகளையும் வைத்திருக்கிறேன். வெற்றிலை பாக்கு பழம் வைத்து தூபதீப நைவேத்தியம் காமித்து பூஜையை மனநிறைவோடு முடிக்கிறேன். எல்லோரும் எல்லா வளங்களும் பெற்று வாழ இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். யா தேவி சர்வ பூதேஷு லக்ஷ்மி ரூபேண சம்சித்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமக. ஸ்ரீ மகாலட்சுமியே போற்றி. வாழ்க வளமுடன். சிரிச்சுக்கிட்டே இருங்க, சந்தோஷமா இருங்க. பாய்.